வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சி தலைவரின் ரத்தத்தில் ரத்தமான கழக உடன்பிறப்புகளே, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை, மனிதநேயமிக்க மனிதநேயமிக்க பண்பாளர், கரைபடியாத சொந்தக்காரர், புதிய தமிழகம் கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகள் சேகரிப்பதற்காக இன்னும் ஒரு சில நிமிடங்களில் விருதுநகர் மாவட்ட கழக செயலாளரும் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நமது பகுதி நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சி தலைவரின் ரத்தத்தில் ரத்தமான கழக உடன் பிறப்புகளே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நமது தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் உங்கள் வீட்டு பிள்ளையாக போட்டியிடுகின்ற நமது வெற்றி வேட்பாளர், கழக கூட்டணியின் ஆதரவை பெற்ற வெற்றி வேட்பாளர், மனிதநேயமிக்க பண்பாளர், கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரர், புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகள் சேகரிப்பதற்காக இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நமது விருதுநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் ஓய்வறியா உழைப்பாளி, தொண்டர்களின் தோழராய் சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்ற நமது பால்மணம் மாறாத தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நமது பகுதி நோக்கி இங்கு வருகை தர இருக்கின்றார்கள். வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சி தலைவரின் ரத்தத்தில் ரத்தமான கழக உடன் பிறப்புகளை.
அன்புள்ளம் கொண்ட தென்காசி பெண்கள் முன்னாடி வாங்கம்மா, பின்னாடி வாங்க, முன்னாடி. இந்த டிவி கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, இந்த டிவி கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, அதை எடுங்க. நீங்க கூட்டத்தை எடுங்க, கூட்டத்தை இல்லாத எடுக்காதீங்க. வாங்க முன்னாடி வாங்க, லேடிஸ்ல முன்னாடி வாங்க.
கொஞ்சம் கொடியை கீழே வச்சு கீழே நம்முடைய குற்றாலம் சாலைக்கு மேற்குப்புறம் விவசாயம் சரியாக இருக்கும். கிழப்புறம் முற்றாக வறண்ட பகுதி. இந்தியாவினுடைய தென்கோடியில் இருக்கக்கூடிய நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி, நம்முடைய சிறுவுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோயில் என்ற மூன்று பகுதிகளிலே மட்டும் சிறு சிறு தொழிற்சாலைகள் இருக்கின்றன. ஏற்கனவே ராஜபாளையத்தில் நூற்பாலைகள் உண்டு, அதே போல கைத்தறிகள் உண்டு, விசைத்தறிகள் உண்டு, அருகாமையில் காடா துணிகள் உண்டு, பேண்டேஜ் கிளாத் தொழிற்சாலைகள் உண்டு. ஆனால் அந்த தொழிற்சாலைகள் கூட அண்மையிலே மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு ஆளாகி நைந்து வருகின்றன. விசைத்தறி கைத்தறியை பற்றி கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு நூல் கிடைக்காத காரணத்தினாலே அடிக்கடி வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது. நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பெரிய கனவுகளோடு அவர்களை படிக்க வைக்கிறோம், அவர்கள் நல்ல வேலைக்கு போகட்டும் என்று. ஆனால் நல்ல வேலையை உண்டாக்கக்கூடிய ஏதாவது இங்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஏன் நாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் இரட்டை இலை சின்ன வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது அஇஅதிமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி இப்பொழுது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மேலே பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சியிலே இருக்கிறார். பெரும்பாலான நிதி மத்திய அரசிடமிருந்துதான் வருகிறது. ஒரு சாதாரணமான ஊராட்சி கவுன்சிலர் அல்ல, ஒன்றிய கவுன்சிலர் அல்ல, மாவட்ட கவுன்சிலர் பதவி அல்ல இது. நாடாளுமன்றத்திலே நம்முடைய ராஜபாளையம் பகுதி, சிறுவுத்தூர் பகுதி, சங்கரன்கோயில் பகுதி, இங்கு இருக்கக்கூடிய தொழில்களுடைய பிரச்சனை, தொழிலாளர்களுடைய பிரச்சனை, விவசாயியுடைய வேதனையை நன்கறிந்து நாடாளுமன்றத்திலே வலுவாக குரல் கொடுக்க வேண்டும். வலுவாக குரல் கொடுத்தால் தான் அங்கே நிதியை பற்றி.